உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும். அற்புதமானவர்களே, இந்த நான்கு கட்டளைக்கு முன்னால் ரெண்டு கட்டளை இருக்குது, அப் இன்னொரு தடவை சொல்கிறேன் நான். ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் இதில் வந்து உண்மை, அன்பு, பணிவு, பண்பு இந்த வார்த்தைகளெல்லாம் இன்றைக்கி சமூகத்தில் மக்கி போச்சு. மறந்து போகிறது மட்டும் இல்லை, மக்கியே போச்சு. இதெல்லாம் சொன்னால் பைத்தியக்காரன்னு சொல்கிறாங்க இப்போ. இல்லை, கிடையவே கிடையாது. இந்த வாழ்க்கை திறவுகோளுடைய நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம் இன்றைக்கி. இன்றைக்கி இதனுடைய இதனுடைய அம்சத்தை தான் பேச போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த பணிவு, பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து அப்படின்னு சொல்லுவார் வள்ளுவ தெய்வம். என்னன்னா, என்னைக்குமே வளைந்த மூங்கில் வளைந்த மூங்கில் மன்னனுடைய முடிமா தலைமுடி ஆயிடுமா, அதாவது கிரீடம் ஆயிடுமா. வளையாத மூங்கில் பாருங்க, அது வந்து என்ன பண்ணுவாங்க, பாடையாகுமா. அந்த காலத்திலே பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க. அந்த பணிவு என்பது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இந்த வாழ்க்கை திறவுகோளில் நான் ரொம்ப பகிர்ந்துக்க நினச்சது வந்து என்னென்னா, இன்றைக்கி திரு MGR அவர்கள், திரு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள், அவங்க ரெண்டு பேருக்குள்ள நட்பு நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன். அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்கள். நன்றி உணர்ச்சி, பண்பு உணர்ச்சி, பணிவு உணர்ச்சி, அன்பு உணர்ச்சி, அந்த வணங்குற அந்த தன்மை, வளையிற தன்மை, அதாவது மன்னிக்கிற தன்மை, தவறு பண்ணால் அதுக்காக ஒரு பிராயச்சித்தம் தேடுற தன்மை, இதெல்லாம் தான் அவங்க குணமாக வாழ்ந்திருக்கிறாங்க. அதிலும் பர்டிகுலராக திரு எம் எஸ் விஸ்வநாதனுடைய நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்வியலில் நான் சொல்லியிருக்கேன், ஒரு குழந்தைன்னு சொன்னேன். அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதுறதுக்கு அணுகும்போது அவர் சொல்கிறாராம், ஏப்பா எனக்கு என்னப்பா தெரியும், கொஞ்சோண்டு மியூசிக் தெரியும்ப்பா, நான் என்னப்பா பெருசாக சாதிச்சிட்டேன், என்ன போய் எனக்கு என்னப்பா என் சாதனை பற்றி நீ கேட்டுக்கிற அப்படின்னாராம் அவர். பாருங்கள், அவர் அவ்வளோ பெரிய அம்மா கலைஞன், அவ்வளோ சாதாரண கம்போசிங்காக அவருடைய பாடல்களெல்லாம் இன்றைக்கும் ஒழிச்சிட்டு இருக்குது. ஆனால் அவர் சொல்கிறாரு, நான் கொஞ்சோண்டு மியூசிக் நான் சொன்னேன் இல்லையா அவங்க கூட, எனக்கு என்னப்பா தெரியும், தப்பு தப்பாக பண்ணமான்னு சொன்னவர் என்கிட்டயே. இப்போ தான்ப்பா ஏதோ சரி பண்ணலான்னு நினைக்கிறேன்னு நினைக்கும் போது தான் அவருக்கு வந்து வாழ்க்கை வந்து கடைசி அந்திம காலம் வருது. பாருங்கள், இதுதான் வாழ்க்கை. அவர் வந்து எப்போ அம்மா பற்றி, அவர் அம்மா நாராயணி அம்மா, அம்மா அந்த அம்மா பேர் நான் நாராயணி அம்மா, அந்த அம்மா பேர், அப்பா பேர் வந்து சுப்பிரமணியன். அவர் பாருங்கள், அந்த நாராயண நாராயணி குட்டி தான் சொல்லுவாங்க அவங்க அவங்க அம்மா பேரை. அம்மாவை பற்றி பேசும்போதெல்லாம் அவர் அழுவார். ஏன்னா அந்த அம்மாவை தான் கடைசி வரைக்கும் அதான் சுவையான ச சம்பவம்லாம் இருக்குது அம்மாவுக்கும். பாருங்களேன், திரு MGR எப்படி வந்து சத்யபாமா அம்மாவை வந்து நினச்சாரோ, அந்த நாணிக்குட்டின்னு சொல்லுவாங்க அம்மாவை, அவங்க அம்மாவை நாராயணி அம்மாள் நாணிக்குட்டி நாணிக்குட்டி தான் சொல்லுவாங்களாம். நாணிக்குட்டி அம்மாவை பற்றி பேசும்போதெல்லாம் அழுவாராம். MGR வந்து எம்எஸ் விஸ்வநாதன் மிரட்டுவாராம், நீ ஏதாவது நீ வரல, நீ போகல, எதனா செஞ்சேன்னா அம்மா சொல்லிடுவேன், சின்ன பசங்க சொல்கிற மாதிரியே சொல்லுவாராம் வளர்ந்த பிறகு கூட. அதுக்கு பயந்து என்ன பண்ணுவாராம், MGR அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாராம் எம்எஸ்வி. அதை போலவே அவர்கள் கூட வேலை பார்த்தவங்க, அதாவது திரு கோவர்த்தனம், திரு டிஜி லிங்கப்பா, அவர் கூட வேலை பார்த்த ஜி கே வெங்கடேஷ், இவங்க பற்றிலாம் பேசும்போதெல்லாம் அவர் என்ன பண்ணுவாராம், அவ்வளோ நெகிழ்ந்து தான் பேசுவாராம், நன்றி உணர்ச்சியோட தான் பேசுவாராம். அப்படிப்பட்ட எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் MGR க்கும் உள்ள அந்த பண்பு தான் சொல்ல வந்தேன். அதனால தான் இந்த உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும், இதில் உண்மை என்பது அன்பாகும். ஒருத்தங்கிட்ட உண்மை இருந்தால் அன்பு தானாக வந்துடும், அன்பு இருந்தால் உண்மை தானாக வந்துடும். அது மாதிரி பெரும் பணிவு என்பது பண்பாகும். இங்க பண்புன்னா என்ன சொல்றாரு கண்ணதாசன், பெரும் பணிவுன்றாரு, சாதாரண பணிவு இல்லை. அதனால தான் ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படைன்றார். அதாவது வலிமை உள்ளவர்களுடைய ஆயுதம் என்ன தெரியுமா? பணிதல் தானா. அந்த வலிமை உள்ளவங்களெல்லாம் பணிந்து தான் அந்த மற்றவங்க மாற்றுவாங்களே தவிர அதிகாரத்தோடோ இல்லை ஆணவத்தோடோ அகங்காரத்தோடோ மாற்ற மாட்டாங்களாம். அதை சொல்றாரு பாருங்க, பெருமையில் வைப்பார் அதை. அப்போ என்னன்னா வாழ்க்கையினுடைய தாத்பரியம் நமக்கு என்ன புரியணும் அப்படின்னா பணிவு. அந்த பணிவு எங்கே வரும், எப்படி வரும்? அதனால தான் நான் இது ஆண்டவன் கட்டளையில் திரு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த ஒரு படம், அந்த படத்துலேருந்து ஏன் நான் மேற்கோள் காட்டினேன் அப்படின்னா, திரு MGR அவர்களும் திரு எம் எஸ் விஸ்வநாதன் அவர் எப்படி சத்தியபாமா இருந்தாரோ அதே மாதிரி அம்மாவை வந்து தெய்வம் நினைச்சாரோ அதே மாதிரி தான் இவர் நினைச்சிருக்கிறாரு. தேவரையாவும் சின்னப்ப தேவரையாவும் MGR. அதனால அந்த காலத்தில் பாருங்க, இந்த தாய்மையை மதிக்கிறது, தாயை மதிக்கிறது, நன்றியை மறக்காம இருக்கிறது, விசுவாசத்தோடு இருக்கிறது, எந்த நிலையிலையும் பணிவாக இருக்கிறது, இதெல்லாம் தான் அந்த காலத்தில் அந்த காலத்து அந்த கலைஞர்கள் வாழ்ந்த வாழ்க்கை. அந்த வகையில் பாருங்களேன், இப்போ சமீபத்தில் இந்த வாழ்க்கையை பற்றி நான் யோசிக்கிற போது இந்த பணிவு இதெல்லாம் சொன்ன பாருங்க. சமீபத்தில் காரைக்குடி நாராயணன் ஒருத்தர், அவர் வந்து அற்புதமான ஒரு ரைட்டர். அவர் அவர் அச்சாணி, அவர் மேகசுந்தரராஜனுடைய நாடகங்கள்லாம் நிறைய எழுதி கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நிறைய படங்களுக்கு கதாவாசம் எழுதினவர் காரைக்குடி நாராயணனும் வரும், நல்ல ரைட்டரு. அந்த காலத்தில் நான் அவருடைய ஏசி திருலோச்சந்திரன் டைரக்ட் பண்ணும்போது படங்கள்லாம் நான் பார்க்கும்போது நான் அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அந்த டயலாக் எல்லாம். நிறைய விஷயங்களை கோட் பண்ணுவார். ஷேக்ஸ்பியர்லேருந்து ஷெல்லியிலிருந்து உலகத்தினுடைய அறிஞருடைய அந்த வாக்கியங்களெல்லாம் கோட் பண்ணுவார். அப்படிப்பட்டவர் அவருடைய வாழ்வியல ஒரு தொடரை எழுதுறாரு. அதில் சமீபத்தில் ஒரு நான் பார்க்க படிக்க நேர்ந்தது. அதில் சொல்கிறாரு பாருங்க, திரு மோகன் பாபு இப்போ இருக்கிறார், தெலுங்கு நடிகர், டைரக்டரு, அண்டு வந்து அவர் பெரிய ப்ரொடியூசர். திரு ரஜினிகாந்துக்கு அவர் கூட ஒரு நண்பர். அவர் அவர் அவரை பற்றி வாழ்க்கை சொல்லும்போது சொல்கிறாரு, ஒரு இப்போ பல இருபது இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வருஷம் முன்னால் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பார்க் ஷெரட்டன் ஹோட்டலில் திரு மோகன் பாபுடைய விழாவில் ஒரு கலந்தக்கூடிய சூழ்நிலை நண்பரோட. அந்த விழாவில் திரு ஊர்வசி சாரதம்மா அவங்களும் இருக்காங்க. நினைத்தை முடிப்பவங்களில் கூட MGR க்கு தங்கச்சி நடித்தவங்க, உங்களுக்கு தெரியும். அந்த அம்மா அப்போ மகாலிங்கபுரத்தில் சென்னையில் குடியிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கே காரைக்குடி நாராயணன் அந்த அம்மா ஊர்வசி சாரதாவை பார்த்துருக்குறாங்க. உடனே அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, சார் நீங்கள் வந்து நல்ல கதை தான் எங்களுக்கு வந்து சொல்லுங்கள், நான் இங்கே தான் இருக்கேன், மகாலிங்கம் தெரியுமில்லை உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சரி, அந்த அம்மா சொன்னாங்களேன்னு இருக்காங்க. என்ன பண்ணிருக்காரு காரைக்குடி நாராயணன், இங்கிருந்து அங்கே போயிருக்கிறாரு. எங்கள் ஒரு வாரத்தில் போயிருக்கிறாரு. போனால் பாருங்கள், அந்த அம்மா வந்த உடனே எதுவுமே சொல்லலையாம். வந்த உடனே காஃபி கொடுத்து உபசரிச்சாங்களாம். உபசரிச்சுட்டு உடனே என்ன பண்ணாங்களாம், ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுத்தாங்களாம். உடனே இவர் கேட்டாராம், நான் கதையே சொல்ல அதுக்குள்ளே ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாராம் நாராயணன் சார். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களாம், இல்லை நான் அவசரமாக ஹைதராபாத் போகிறேன், அது மட்டும் இல்லை இப்போ என்னுடைய வார்த்தையை மதித்து எனக்கு வந்து காசு சொல்ல வந்தீங்களே அந்த மரியாதைக்கு இது வாங்கிக்கோங்க, நான் அவசரமாக போகிறேன், அதனால் நான் வந்து அடுத்த ஒரு நல்ல டைரக்டர் நல்ல ஒரு ப்ரொடியூசரோட நான் உங்களுக்கு நான் நான் சொல்லும்போது நீங்கள் காசு சொல்ல வாங்க அப்படின்னு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்க சொன்னாங்களாம். அதை குறிப்பிடுறார். அதுதான் பண்பு. பாருங்க, அவர் வந்தார், நான் போகிறேங்க ஹைதராபாத்துக்கு, இன்னொரு நாளைக்கு வாங்க சொல்லிட்டு போயிருக்கலாம். என்னுடைய வார்த்தைக்கு மதித்து நீங்கள் வந்தீங்களேன்னு சொல்லும்போது அந்த கலைஞனையும் எப்படி யோசிச்சு பாருங்க. இதுதான் நான் பண்புன்றேன். இந்த பண்புன்றது உங்களுக்கு எப்படி வரும்னா அந்த பணிவு கலை இருந்தால் தான் பண்பே வரும். அதனால தான் பணிவும் பண்பும் வேறு வேறு அல்லனார். இங்கு உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும்னார். ஏன்னா அந்த பணிவு இருந்தால் தான் இங்கே பண்பு வரும். இது ஒரு காரணம். அடுத்த ஒரு நிகழ்ச்சி, அற்புதமான நிகழ்ச்சி சொன்னார். உங்களுக்கு இப்போ நான் பாடின பாருங்க, ஆண்டவன் கட்டளை, இந்த மாதிரி ஆலயமணி, பட்டணத்தில் பூதம், களத்தூர் கண்ணம்மா, அதே போல் அந்த நாள் ஒரு படம். இதெல்லாம் வந்து ஜாவர் சீதாராமன் வக்கீலாக இருந்து வக்கீலாக இருந்து அவர் வந்து பின்னால் சினிமாவுக்கு வந்தார். நிறைய படம் கதவசம் எழுதினார். அதே மாதிரி பெரிய அவருடைய வீரபாண்டிய கட்டபொம்மனில் வெள்ளைக்கார துறையாக வந்திருப்பார். அதெல்லாம் கடைசியில் அந்த தூக்கு மாட்டுற இடத்துல பிரமாதமாக இருக்கும் அந்த காலத்தில். என்ன நான் சொல்ல வந்தார் பாருங்க, அவர் அவரை பற்றி ஒரு நிகழ்ச்சி சொல்கிறாரு. அதுதான் நன்றி உணர்ச்சியும் பணிவு உணர்ச்சியும். அது சொல்கிறார் அவர். ஜாவர் சீதாராமன் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவர் பாருங்க, அவர் வந்து ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் ரொம்ப மதித்த ஒரு திரைக்கதை ஆசிரியர், கதாசிரியர். அப்போது ஏவி மெய்யப்ப செட்டியாருடைய மகன் பாலசுப்ரமணியம் இப்போ இருக்கிறார். அவர் அவர் இப்போ லண்டனில் இருந்தாராம். அப்போ பேரண்ட்ஸ் ட்ராப்னு ஒரு படமா, அதாவது ஆங்கில படம், நல்லா ஓடின படமா, லண்டனில் பார்த்துருக்கிறாரு அவர். அது கதை என்னன்னா, கணவன் மனைவி, அவங்களுக்கு குழந்தை, கணவன் மனைவி பிரிஞ்சிடுறாங்க. இந்த குழந்தை படுற அந்த அல்லல் தான், அந்த துன்பம் தான் அந்த படம். இந்த படத்தை எடுத்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி பாலசுப்ரமணியம் ஐயா வந்து அவருடைய அப்பா கிட்ட சொல்கிறாரு, செட்டியார் செட்டியார் ஐயா கிட்ட. சொன்ன உடனே ஜாவர் சீதாராமன் கிட்ட சொல்லும்போது அப்போ ஜாவர் சீதாராமன் சொல்கிறாராம், இல்லை இது நம்ம கலாச்சாரம், எப்போ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல, நம்ம கலாச்சாரத்துக்கு இது ஒத்து வராது. ஏன்னா நம்ம கலாச்சாரம் வந்து இப்போல்லாம் கூட்டு குடும்பம் குடும்பமாக இருக்கிறோம், நமக்கு அதெல்லாம் அந்த அந்த கலாச்சாரமே இன்னும் இங்கே வரல, அது நம்ம எடுத்தால் இங்கே ஓடாது, அதனால் இது அது அது வந்து ஒரு சரியானது இல்லைன்னு சொல்லி மறுத்துட்டாராம். சரி, மறுத்துட்டுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், சில நாட்கள்லேயே அவர் என்ன பண்ணாராம், அந்தஸ்துனு அப்படின்னு ஒரு அந்தஸ்துன்னு ஒரு ஒரு தெலுங்கு படத்துக்கு கதை சொல்றதுக்காக இங்கிருந்து ஹைதராபாத்துக்கு ஃப்ளைட்டில் போறாராம் திரு ஜாவர் சீதாராமன். அவர் பாருங்க, போகும்போது பக்கத்தில் கவனிக்கிறாராம். அப்போ அந்த அம்மா ஜி வரலட்சுமி தெலுங்கும் தமிழ்லாம் நடிச்சிருக்காங்க, நிறைய தம் தமிழ் படம்லாம் நடிச்சிருக்காங்க, குலே பகாவலியெல்லாம் கூட அவங்க நடிச்சிருக்காங்க. அந்த அம்மா பக்கத்தில் உட்காந்து போகிறாங்களாம், அவங்க பெரிய நடிகை அவங்க. அதை கவனிக்கிறார் ஜாவர் சீதாராமன். உடனே ஸ்ட்ரைக் ஆகுது அவருக்கு. அது பாருங்க, ஓ அப்படின்னா அந்த ரெண்டு பேரும் கணவன் மனைவி, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. அப்போ அவங்க வந்து இயல்பாக அவங்களே சண்டை போட்டு பிரிஞ்சிக்கல, இவங்க ஒரு மாமியார், இவங்க வந்து இவங்களால தான் அவங்க இவங்க தான் பிரிக்கிறாங்க அவங்கள அப்படிங்கிற ஒரு ஒரு திங்க் வந்து அவருக்கு. வந்த உடனே என்ன பண்ணாராம், நேராக போய் ஹைதராபாத்தில் இறங்குறாராம். இறங்கிட்டு அப்பெல்லாம் வந்து டெலிஃபோன் புக் பண்ணி தான் பேசணுமா. உடனே சொல்கிறாராம், ஏவி மெய்யப்ப செட்டியாருக்கு இப்போ ஃபோன் பண்ணி சொல்கிறாராம், I will come I will come tomorrow Chennai and I narrate ஸ்டோரின்னு சொல்லிட்டு I got idea அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாராம், நான் வந்து எனக்கு புரிஞ்சு போச்சு, நான் வந்து உங்களுக்கு கதை சொல்கிறேன் சொல்லிட்டு என்ன பண்ணாராம், அறிவிச்சிட்டாராம். அதை போலவே வந்து இங்கே வந்து சொல்லி தான் அந்த படம் தான் குழந்தையும் தெய்வமும். பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் திரு ஜமுனா நடித்தாங்க. குழந்தையும் தெய்வம், கோழி ஒரு கூட்டிலே நிறைய பாட்டு இருக்கும், அற்புதமான ப படம் அது. அந்த படம் பெரிய கிருஷ்ணபஞ்சு டைரக்டர் பண்ணாரு, அது பெரிய ஹிட் அது. அதை அதை பாருங்க, அவர் வந்து இந்த பேரண்ட்ஸ் ட்ராப் அந்த படம் வந்து தமிழ் எடுக்கலான்னு சொல்லும்போது மறுக்கிறாரு. யார்? ஜாவர் சீதாராமையா. ஆனால் அவருக்கு ஒரு ஐடியா கிடைக்குது ஃப்ளைட்டில் போகிற போது. அந்த சொன்ன மாதிரி அந்த நடிகை பார்க்குறாங்க. பாருங்க, உடனே அங்கேருந்து புக் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லி சொல்லிட்டாரு செட்டியாருக்கு. அதே மாதிரி வந்து அவர் பண்ணி கொடுக்குறாரு, படம் ஹிட்டு. பாருங்க, அந்த மாதிரி இருக்கிற அந்த இருந்த அந்த ஜாவர் சீதாராமன் ஐயா இறந்து போகிறார். மரணம் வருது அவருக்கு. அந்த மரணத்தினுடைய அந்த சடங்குகள் கடைசியாக நடக்கிற போது கூட இருந்தாராம் யார்? ஏவி மெய்யப்ப செட்டியார். அவர் இருக்கிறாராம் கூட, இவர் பார்த்துருக்கிறார் காரைக்குடி நாராயணன். அந்த கடைசி நேரத்தில் தலையிலே அடிச்சுக்கிட்டு ஏவி மெய்யப்ப செட்டியார் சொன்னாராம், நான் இனிமேல் யார்கிட்ட ஸ்க்ரீன் பிளே கே கேட்பேன், இனிமேல் நான் யார்கிட்ட ஸ்க்ரீன் பிளே கேட்பேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுதாராம் ஏவி மெய்யப்ப செட்டியார். அதை குறிப்பிடுறார். இதுதான் நன்றி உணர்ச்சி. இந்த நன்றி பாருங்க, அவர் ஒரு ரைட்டரு, எழுதி கொடுத்துடலாம், இவர் பணம் கொடுத்துட்டு போறாரு, வாழ்க்கை கொடுத்துட்டு போறாரு, எல்லாம் செஞ்சிருக்கலாம். ஆனாலும் பாருங்க, இதைத்தான் சொல்றாரு அவர். அந்த நன்றி உணர்ச்சி அந்த காலத்து எல்லா கலைஞர்களுக்கும் இருந்தது. அதை போலவே ரேகானு த இந்திய நடிகை தெரியும், இந்த ஜெமினேசனுடைய மகள் அவங்க. அந்த அம்மா கூட கதை சொல்ல போனாராம் ஒரு தடவை தாஜ் கொரமண்டலில். போகும்போது ரைட்டராக போய் கதை சொல்ல போறாராம். போகும்போது டி ராமாராவ்னு அந்த காலம்லாம் எடுத்தவர். அவர் பாருங்க, தெலுங்கு டேரக்டர், அந்த அப்புறம் ஹிந்தி படமெல்லாம் பண்ணவர். அவரு கூட இருக்காராம். பொண்ணோடனே ரேகா என்ன பண்ணாங்களாம், கீழே உட்காந்துக்கிட்டாங்களாம். இவர் மேலே உட்காந்துக்கிறாராம் சேரில். இல்லை மேலே உட்காருங்க, இல்லை இல்லை I am comfortable. அவங்க கதை கேட்கும்போது கூட அந்த அம்மா சொல்லுவாங்களாம், கதை கேட்கும்போது கீழே உட்காந்து தான் கேட்பாங்களாம், அந்த தன்மை மரியாதை கொடுப்பாங்களாம் அந்த அம்மா. அவர் சொல்கிறார், குறிப்பிடுறார், எவ்வளோ தான் பணிவுன்ற அந்த பணிவு அப்படியே சொல்லி தான் MGR பற்றி சொல்கிறார். அதாவது உங்களுக்கு தெரியும், கவியரசர் கண்ணதாசன் இறந்துட்டார். இறந்த உடனே MGR வந்து கூடவே ஊர்வலம் நடந்தே போனார். அதுக்கு போகிறதுக்கு முன்னாலேயே அவர் என்ன பண்ணார், நல்லா கவனிங்க, எல்லாம் அங்கே அந்த வண்டியில் வச்சுட்டாங்க. அந்த வண்டியில் வச்சுட்டு கொண்டு போகிறாங்க சுடுகாட்டுக்கு. கொண்டு போகும்போது திடீர்னு ஏறாராம். அந்த அந்த ஊரில் புறப்படுற நேரத்தில் MGR மேலே ஏறாராம். ஏறி எம் அவருடைய கண்ணதாசன் எப்படி அப்படியே சவமாக இருந்தது தான் அந்த உடல் வைக்கப்பட்டது போதும்போது இவர் என்ன பண்ணாராம், ஏறி ஒரு ஒரு முட்டு கொடுத்து ஒரு தலையனை கொடுத்து தலையை தெரியுற மாதிரி கொஞ்சம் தலை மட்டும் தூக்குற மாதிரி த தெரிய வச்சாராம் MGR. இவரே மேலே ஏறி வண்டிக்கு மேலே ஏறி அதை வைக்கிறாராம். ஏன்னா எல்லா மக்களும் பார்க்கணும், இப்படி இருக்கிற போது சவமாக இருக்கும்போது மக்களை பார்க்க முடியாது, முகத்தை பார்க்கணும் எல்லாரும் சொல்லி அவரே ஏறினாராம். அது சொல்லுவாங்க, அவர் நினச்சிருந்தா நீ அந்த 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 தலையை வந்து நீங்கள் அப்படி வைக்கலாம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அது அவரே ஏறி பண்ணாரு பாருங்க. அதுதான் அவர் அவருக்கு கொடுக்குற அந்த மரியாதை, மாண்பு. அது மட்டும் இல்லை, கடைசி வரைக்கும் வந்து அவர் கடைசி வரைக்கும் இருந்து அவர் வந்து அந்த செஞ்ச அந்த மரியாதையும் அந்த தன்மையையும் பார்த்துட்டு காரைக்குடி நாராயணன் எழுதுறாரு. சும்மா அவர் வந்து கவி கவியரசர் ஆக்கலை, அவர் வந்து அவர் இவர் எவ்வளோதான் இகழ்ந்திருந்தா கூட அதுக்காக அவர் கவியரசர் ஆக்கலை. ஒரு காலத்தில் நாடோடி மன்னனுக்கு அவர் வசனம் எழுதினவர், ம மதுரை வீரனுக்கு வசனம் எழுதினவர், பா அதே மாதிரி வந்து மன்னாதி மன்னனுக்கு வசனம் எழுதினவர், ஒரு காலத்தை கூட இருந்து நமக்கு உயர்த்தினவர் அவர். அந்த நன்றியை மறக்கக்கூடாதுங்கிற எண்ணம் MGR க்கு இருந்தது. அதனால தான் அவரை பற்றி இகழ்ச்சியாக சொன்னதிலையும் அவரை பற்றி விரோதமாக சொன்னதிலையும் எத்தை எதையுமே அவர் கண்டுக்கல. கடைசி வரைக்கும் இருந்து கடைசி வரைக்கும் வருத்தப்பட்டு அந்த மாதிரி செஞ்சார் MGR னு குறிப்பிடுறார். இதுதான் நன்றி உணர்ச்சி. இந்த நன்றி உணர்ச்சி எப்போ நமக்கு வரும்? பணிவு இருந்தாதான், பண்பு இருந்தாதான், அன்பு இருந்தாதான். இதெல்லாமே ஒன்றுக்கொன்று அப்படியே ஒரு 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 நாணயத்துக்கு ரெண்டு பக்கம்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த மாதிரி பண்புகளுக்கு பல பக்கங்கள். அதெல்லாம் நன்றி, அன்பு, கருணை எல்லாம் ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒரே சின்ன சின்ன விஷயம் தான் மாறும் அதில். அப்போ என்ன அடிப்படையானது பண்பு, அதை தான் சொல்றார் அவர். அப்படிப்பட்ட MGR கடைசி வரைக்கும் இருந்த அந்த மரியாதை செலுத்தினாரே, சும்மாவா அந்த நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அதை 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 ஞாபகப்படுத்தும் போது தான் எனக்கு திரு எம் எஸ் விஸ்வநாதன் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வந்தது. அவர் சொன்னார், ஆரம்பத்தில் நான் ஜெனோவோ ஜெனோவான்னு ஒரு படம், அந்த படம் அந்த படத்தை பற்றி கூட நான் பேசியிருப்பேன். ஒரு எஃப் நாகூர்னு ஒரு அருமையான டைரக்டர், ஆர்ட் டைரக்டர் அவர், இபி ஈச்சப்பன்னு ப்ரொடியூசர், சந்திரா பிக்சர்ஸ்னு அந்த காலத்தில் ஜெனோவான் படம் எடுக்கிறாங்க. அப்போ யார் ஹீரோன்னா MGR. இது பாருங்கள், நல்லா கவனிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது இது வந்து நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழில் ஒரு ராஜகுமாரி வராரு. சில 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 ஒரு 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 வருட காலத்தில் தான் வருது. அந்த காலத்தில் அவர் தான் ஹீரோ. யார்? MGR தான் ஹீரோ. அப்போ இவர் வந்து எம் எஸ் விஸ்வநாதன் அதான் முதல் படம் அவருக்கு, ஜெனோவா தான் முதல் படம். அதுக்கு முன்னால் சி ஆர் சுப்பராமன், அதே மாதிரி எஸ் எம் சுப்பையா நாயுடுலாம் அசிஸ்டண்டாக இருந்திருக்கிறாரு. அப்போல்லாம் பாருங்க, அப்போல்லாம் ஹார்மோனியம் பியானோ வாசிப்பாராம் எம் எஸ் விஸ்வநாதன். அஞ்சு ரூபா தான் கொடுப்பாங்களாம் ஒரு நாளைக்கெல்லாம். ஃபுல்லாக வேலை செஞ்சால் அஞ்சு ரூபாயாம். அந்த அஞ்சு ரூபா பண்ணும்போது இவருடைய நண்பர் மூலமாக ராஜன் ஒரு நண்பர், எஸ் எம் ராஜன் ஒருத்தர் இருந்தாராம். அவர் வந்து என்ன பண்ணாரா, நீ வந்து வா, உனக்கு நான் மியூசிக் டைரக்டர் சா உனக்கு கிடைக்குன்னு சொல்லி கூட்டு போய் அவர் தான் பண்ணும்போது யார் ஹீரோனா MGR. MGR ஏற்கனவே தெரியுமா, ஒத்தவாடை தேட்டரில் வந்து நாடகம் குடும்பம்லாம் பார்த்துருக்கிறாராம். அதே மாதிரி கோயம்புத்தூரில் ஜூபிடர் பிக்சர்ஸில் வந்து இவர் வந்து ஒரு ஆஃபீஸ் பாயாக இருந்தவரான். அதுக்கப்புறம் அப்போவே நல்லா ப பரிச்சயமாக MGR இருக்குது. ஆனாலும் இவர் வந்து மியூசிக் கற்றுருந்து மியூசிக் வரதெல்லாம் MGR தெரியாதான். அந்த காலத்தில் என்ன பண்ணாங்களாம், ஜெனோவுக்கு நாலு பாட்டு போட்டாராம். கவிஞர் சுராதா தான் எழுதினாராம். சுரதா எழுதி நாலு பாட்டுக்கும் போட்டால் ப்ரொடியூசருக்கு டைரக்டர் பிடிச்சி போச்சான். MGR வந்து சரி பாட்டை கேட்கலான்னு வந்தால் MGR கேட்குறாராம். கேட்டால் யார் மியூசிக் டைரக்டர்னு கேட்டாங்கன்னா விஸ்வநாதன் சொன்ன உடனே அவன் ஆஃபீஸ் பையனாச்சே, அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னாராம். இல்லை நல்லா போட்டிருக்காரு பாட்டை, என்னங்க நீங்கள் நீங்கள் மாற்றுங்க, அவங்க அவனுக்கு அவன் நான் பார்த்துருக்கேனாங்க, அவன் வந்து டே தான் விடுவான் அந்த காலத்தில், MGR டே தான் விடுவாரான் விஸ்வநாதனை. அவன் வந்து ஆஃபீஸ் பையன், அவனுக்கு என்னங்க மியூசிக் தெரியும்னு சொல்லிட்டு என்னங்க நீங்கள் நீங்கள் மாற்றுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். போன பிறகு இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்களாம், அந்த சந்திரா பிக்சர்ஸுடைய டைரக்டரும் ப்ரொடியூசர் என்ன பண்ணாங்களாம், இல்லை இல்லை இது நல்ல பாட்டு, இதை விடக்கூடாது, MGR நம்ம கொண்டு கொண்டு போய் வீட்டு காமிச்சு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், அந்த நாலு பாட்டையும் பதிவு பண்ணாங்க பாருங்க. அந்த நாலு பாட்டையும் கொண்டு போய் MGR வீட்டுக்கே காமிச்சாங்க. இப்போ நீங்கள் கேட்டு பாருங்கன்னு சொல்லி கே கேட்க வச்சுட்டாங்களாம். கேட்க வச்சாங்களாம். இவங்க பாருங்கள், எம்எஸ் தான் எழுதுறாரு, சொல்கிறாரு, நான் வந்து மறுநாள் வந்து நான் வந்து அப்போ வந்து மந்தவெளியிலே எங்கே சொன்னார் அவர், மந்தவெளியில் அப்போ பதினோரு ரூபாயாம் வாடகை, மூணாவது மாடியாம், கூரை வேந்த ஒரு மூணாவது மாடியில் நான், G K Venkatesh, C R Gopalakrishnan மூணு பேர் நண்பர்கள் அவங்க. பதினோரு ரூபாய் வாடகைக்கு கொடுத்துட்டு நாங்கள் அங்கே அங்கே இருக்கிறோம். அப்போ தான் நான் சிஆர் சுப்பராமங்கிட்ட வந்து ஐயா கிட்ட அசிஸ்டண்டாக இருக்கிறேன். அந்த சமயத்தை ஒரு நாள் காலையில் டிஃபன் சாப்பிட்டு நாங்கள் மூணு பேரும் அப்படி வெளியே வரோம். வெளியே வந்தால் மூணாவது மாடியில் எனக்கு வீட்டு வாசல் வெளியே அந்த வாயிலுக்கு மேலே மூணாவது மாடியில் திறக்கிறோம், பார்த்தா MGR நிற்கிறாரு. MGR நின்ன உடனே எனக்கு அப்படியே டக்குன்னு திக்காயிடுச்சு. எனக்கு என்னவோ என்னவோ இதுன்னு சொல்லிட்டு போகிறேன். கிட்ட வந்து விஸ்வநாதா உன் பாட்டு கேட்டேன், நாலு பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. கட்டி பிடிச்சாராம் MGR, கட்டி பிடிச்சாராம். கட்டி பிடிச்சி பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது, நம்ம சேர்ந்து பண்ணுவோம் சேர்ந்து பண்ணுவோம்னு சொன்ன உடனே எம்எஸ் தான் சொல்கிறாரு, எப்படியே எனக்கு ஆனந்த கண்ணீர் வந்துடுச்சு. அவர் சொன்ன முகூர்த்த வேலை, அந்த முகூர்த்தம் அதுக்கப்புறம் நான் பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகிட்டேன். அது மட்டும் இல்லை, அது கடைசி வரைக்கும் ஏகப்பட்ட படம் நானும் அவரும் சேர்ந்து பண்ணோம். அப்போ சொல்கிறாரு எம் எஸ் விஸ்வநாதன், எவ்வளோ பெரிய உயர்ந்த பண்பு MGR க்கு. என்னை வேணான்னு சொன்னார், அவனை ஏன் போட்டீங்கன்னு சொன்னார். ஆனால் பாட்டை கேட்ட உடனே அவர் நினச்சிருந்தா, அவர் சொல்கிறாரு எம் எஸ் விஸ்வநாதன், அவர் நினச்சிருந்தா என்னை வரவழைச்சி வீட்டில் பாராட்டியிருக்கலாம், இல்லை கம்பெனிக்கு வரவழைச்சி என்னை பாராட்டியிருக்கலாம். அது மட்டும் இல்லை, என்ன என்கிட்ட எதுவுமே சொல்லிக்காம என்கிட்ட பேசாமல் நான் நான் வேணான்னு சொன்னால் நானே அங்கே நேராக போனால் தான் சரியாக இருக்குன்னு சொல்லி கம்பெனியில் ஃபோன் பண்ணி என்னுடைய அட்ரஸ் முகவரியெல்லாம் கேட்டுக்கிட்டு வாங்கிக்கிட்டு நேராக சொல்லாமல் கொல்லாமல் என்கிட்ட வந்தார் பாருங்க. வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு அந்த பாராட்டினார் பாருங்க, இனிமேல் நம்ம சேர்ந்து பண்ணுவோம்னு சொன்னார் பாருங்க. அதுதான் MGR ஓட உயர்ந்த மாண்புன்னு ஆனந்த கண்ணீர் வந்துருச்சான் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு. அவர் சொல்கிறார், அப்படிப்பட்ட மகத்துவம் நிறைந்தவர் MGR. அதில் தான் நான் சொல்ல வந்தேன், பண்புன்றது என்ன, நாம் தவறாக பண்ணால் கூட அது காம்பன்சேஷன். அது MGR கிட்ட நிறைய இருந்தது. அந்த தவறாக பண்ணால் கூட அது காம்பன்சேஷன் பண்ணிடுவார். சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே, கே எஸ் கோபாலகிருஷ்ணன் ஒரு டைரக்டர், அவருடைய வண்டியை அடித்து உடைச்சவங்க ரசிகர்கள். ஆனால் அதுக்கெல்லாம் சேர்த்து அவர் என்ன பண்ணார், திரு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு போயிருக்கும்போது அவருடைய மகன் வந்து கீழே விழுந்து விபத்தில் மாடியிலேருந்து விழுந்து ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணும்போது MGR தான் அது முழுசாக இருந்து பண்ணாருன்னா ஒரு பதிவை கூட விட்டுருப்பேன் பாருங்கள். இதுதான் MGR. அதனால தான் சான்றாண்மையில் ஒரு அற்புதமான குறள் வைப்பார். அதாவது சால்புக்கு கட்டளை யாதேனின் சொல்கிறார். சால்புன்னா பண்பு, சான்றாண்மையினுடைய பண்பு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. சால்பிற்கு கட்டளை, கட்டளைன்னா உரைகள். சால்பிற்கு கட்டளை யாதேனின் தோல்வி தொலையல்லார் கண்ணும் கொழல் அப்படின்றார். அப்படின்னா என்ன தெரியுமா? தொலையல்லால்னா தகுதி இல்லாதவங்க கிட்ட கூட பணிவை ஏற்படுத்திக்கும். யாரு? தோல்வியை ஒத்துக்கும். MGR பாருங்க, அந்த ஆஃபீஸ் பையனுக்கு என்ன தெரியும்னு சொன்னவர் அந்த நாலு பாட்டு கேட்ட உடனே ஐயோ நம்ம இப்படி சொல்லிட்டோமேன்னு சொல்றதுக்காக எதையுமே அவர் வர சொல்லாமல் நேராக அவர் வீட்டுக்கே வந்து அவர் இடத்துக்கே வந்து அவரை வந்து பாராட்டி அது நல்லா இருக்கு நம்ம சேர்ந்து பண்ணுவோம்னு சொல்கிற பண்பு இருக்கு பாருங்க. இதுதான் தோல்வி தொலையல்லார் கண்ணும் குழல்ன்றார். அதுதான் கட்டளை. கட்டளைன்னா அதுதான் அந்த உரைகள், MGR உடைய பண்பினுடைய உரைகள் பார்த்தீங்களா, இதுதான். ஏன்னா அதிலேயே இது வந்து தொண்ணூத்தொன்பதாவது அதிகாரம் சான்றாண்மை, நூறாவது அதிகாரம் இருக்கு பண்புடைமையில. அதில் சொல்லுவார், ஒன்பதாவது குறளை சொல்லுவார், நகல் வல்லல் அல்லார்க்கு மா இரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள் அப்படிங்கிறார். என்ன தெரியுமா அர்த்தம் இருக்கு? இந்த மனிதர்கள் கூட ஒரு பண்பு இருந்தால் தான் எல்லா மனிதர்களிடையும் நாம் வந்து சிரித்து பேசி கலந்து உறவாடி அந்த உறவை வளர்த்துக்க முடியும். அந்த உண்மையான பண்பு இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க, அதை அப்படியே விரோதமாக்கிக்கிட்டு அவர் செய்கிறாங்க பாருங்க. அந்த பண்பு இல்லாதவங்க அவங்களுக்கு பகல் கூட இருள் போல தான் தெரியுன்றார். அப்படின்னு அர்த்தம், அவங்க எப்பவுமே இருள் தான் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுதான் MGR. MGR பாருங்க, எல்லாத்தையும் இணக்கம் சேர்க்கிறது, எல்லாக்கிட்டையும் இணக்கமாக இருக்கிறது, பகைவர்களையும் நண்பர்கள் ஆக்கிக்கிறது, நாம் என்னைக்காவது தவறாமல் செஞ்சுட்டு போனால் கூட அது காம்பன்சேஷன் பண்ணிக்கிறது, இது எல்லாத்துக்குமே அவர் தான். அதனால தான் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா, பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா, அன்பே உன் அன்னை அறிவே உன் தந்தை உலகே உன் கோவில் ஒன்றே உன் தேவன். அப்படிப்பட்டவர் தான் MGR. அப்படி தன்னுடைய இந்த அற்புதமான இந்த தகவலையோடு அந்த அற்புதமான இந்த பண்புகளை இவ்வளோ நேரம் அல அரசி அலசி இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட இந்த வாழ்க்கை திருவிழா கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் உண்மையிலேயே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGR உடைய பக்தர்களே, இந்த Thamizh Theeyiனுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு MGR உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.